Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா 6 விதமான சட்னி தான் பண்ண போகிறோம். என்றைக்குமே நம்ம தேங்காய் சட்னி, சாம்பார் இப்படி பண்ணிகிட்ருப்போம். இப்போ வெரைட்டியாக பண்ணலாம். அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க.
நம்ம முதல்ல கேரட் சட்னி பண்ணலாம். அதுக்காக பேனில் 1 டீஸ்பூன் ஆயில் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சம் உளுந்து பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் சூடு பண்ணலாம். நல்லா சுவக்க வறுத்துக்கோங்க. சுவக்க வறுத்தோன்னு நல்ல ஒரு வாசமும் வரும். அது கூட வந்து நம்ம இதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு அதையும் சேர்த்துடலாம். சன்னாடால் அதையும் சேர்த்து வறுத்துடலாம். இது எல்லாமே தீஞ்சு போகாமல் பார்த்து பண்ணுங்கள். ஃப்ளைம் கம்மி பண்ணி வச்சுட்டு இதில் வந்து காஞ்ச மிளகா சேர்த்துடலாம். ஒரு 6 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ஏன்னா கேரட் சட்னி ஆனனால கொஞ்சம் காரம் வேணும். 2 பல் பூண்டு அதையும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு கேரட்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இதெல்லாம் நம்ம இப்படி வதக்கி எல்லாம் பண்ணும்போது சீக்கிரமாக கெட்டு போகாது. 2-3 நாளானாலும் கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இவ்வளோ போதும் புளி. நல்லா வதக்கி விட்டுடலாம். 5 நிமிஷம் வதக்கணும். ஏன்னா நம்ம கேரட் வந்து நல்லா வதங்கணும். அப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுக்கோங்க. திறந்து பாருங்கள், இந்த கேரட் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இனி வந்து அது ஆறுனதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். தேவையான உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்செடுத்துட்டேன். இதுக்கு வந்து தாளித்து கொட்டணும். அதுக்காக நான் தேங்காய் எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறது. அது தனி டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு ஏது ஆயில் பிடிக்குமோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்குறேன். அது சூடானதும் கொஞ்சம் கடுகு, 1/2 டீஸ்பூன் கடுகு, உளுந்து பருப்பு வந்து அதுவும் ஒரு 1/2 டீஸ்பூன், உளுந்து பருப்பு லேசாக சோர்ந்து வரணும்.
அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 2 சின்ன வெங்காயம் போதும். அதை வந்து சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. எப்படி நம்ம தாளிக்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சட்னிக்கு. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சின்ன வெங்காயம் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கறி லீவ்ஸ் சேர்த்துருக்குறேன். ஒரு காஞ்ச மிளகா சேர்க்குறேன். அதை வந்து இப்படி முழுசாக தான் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம தேவைக்கு காரம் அதில் வச்சுருக்குறோம். இதெல்லாம் நல்லா தாளித்து இந்த சட்னி மேலே கொட்டிடலாம். ஓகே, சூப்பரான கேரட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஓகே, ரெண்டாவது நம்ம வந்து ஒரு சட்னி பண்ண போகிறோம், ரெட் சட்னி. அதுக்காக நான் 3 வந்து ரெட் சில்லி எடுத்துருக்கிறேன், காஞ்ச மிளகா, கொஞ்சமாக புளி போட்டு தண்ணி விட்டு அதை வச்சுருக்குறோம். ஒரு பேன் வச்சு சூடு பண்ணி அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம், ஒரு டீஸ்பூன். நம்ம இந்த வெங்காயம் வதக்குற டைமில் நம்ம அந்த காஞ்ச மிளகாவும் புளியும் நல்லா ஊறி இருக்கும். வெங்காயத்தை வதக்கிடலாம். 2 பல் பூண்டு அதையும் சேர்த்துட்டேன். நல்லா செவந்துடுச்சு. இது வந்து ஒரு முக்கால்வாசி வதக்குனா போதும், ரொம்ப வதக்கணும்னு இல்லை. இப்போ அது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்க போகிறோம். நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய அந்த காஞ்ச மிளகாவும் புளியும் இருக்கே, அதையும் இது கூட சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டேன். அப்புறம் வந்து பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். தேவைக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எப்போவுமே நம்ம தாளிக்கும் போது அது கூட ஒரு 2 பிஞ்சு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தனி ஒரு மணமும் நல்ல டேஸ்ட்டுமாக கிடைக்கும். ஓகே, எல்லாமே தாளிக்கிறது ஒரு மாதிரி தான். கடுகு, அந்த மாதிரி சின்ன வெங்காயம், கறி லீவ்ஸ், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் தான். அது கூட நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். ஓகே, அடுத்து வந்து நம்ம மல்லி சட்னி இந்த மாதிரி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு கை நிறைய மல்லி இலை எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறேன். இது வந்து சின்ன பீசஸாக அதை கட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறோம். அதில் வந்து 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, அதை சோக்க வறுத்துக்கோங்க. அது வறுந்துடுச்சு. இதில் வந்து பெரிய வெங்காயம் ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கட்டும். அது கூட ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். 2 பல் பூண்டு, கொஞ்சமாக புளி. புளி வந்து இந்த அளவுக்கே சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ வந்து துருங்கின தேங்காய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா சூடு பண்ணிடலாம். 2 நிமிஷம் அதை வதக்கிக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த கோரியண்டர் லீவ்ஸு, இந்த மல்லி இலையும் சேர்த்துடலாம். சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சட்னி எல்லாமே சீக்கிரம் கெட்டு போகாது.
ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கணும். உப்பு வந்து உங்கள் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்செடுத்துடலாம். அரைச்சிட்டு வந்துடுறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கிடச்சிருக்கு கலர்ஃபுல்லாக. இதில் அது மாதிரி தாளித்து கொட்டிடலாம். அப்போ நம்ம மல்லி இலை சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம டொமாட்டோ சட்னி பண்ண போகிறோம். அதுக்காக நான் 2 டொமாட்டோ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். டொமாட்டோ சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி வேக வச்சுட்டு அதோட ஸ்கின்னெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. டொமாட்டோ சட்னிலாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே, அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வைக்கலாம். 1 டீஸ்பூன் ஆயில் சூடாகட்டும். ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை வதக்கிடலாம். 2 பச்சை மிளகா, 2 பல் பூண்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசம் போனால் மட்டும் போதும், ரொம்ப எல்லாம் சோக்க வதக்கணும்னு கிடையாது. இதோட நாம் இப்போ இந்த டொமாட்டோ சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த டொமாட்டோ இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம துருவின தேங்காய் சேர்க்க போகிறோம். அதில் 4 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். அதையும் ஒரு 2 நிமிஷம் சூடு பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிடலாம். ஓகே, ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுருங்க. போட்டுட்டு அரைச்சிடலாம். தேவைக்கு உப்பை போட்டுக்கோங்க.
இப்போ எல்லாத்தையுமா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம தக்காளி சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. அதுலேயும் தாளித்து விட்டுடலாம். எல்லா சட்னியுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே எல்லாமே கட்டாயம் பண்ணி பார்க்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறோம். கோகனட் சட்னி தான் பண்ண போகிறோம். அரை கப்பு துருவின தேங்காய், 2 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, கொஞ்சமாக புளி. புளி வந்து ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இஞ்சி அது மாதிரி எல்லாமே ஜாஸ்தி ஆகிட வேண்டாம், இந்த அளவுக்கே சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அதையும் அரைச்சி எடுத்துட்டேன். இதில் வந்து நம்ம தாளித்து கொட்டணும். தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம ஓனியன் சட்னி பண்ண போகிறோம். வெங்காய சட்னி தான் பண்ண போகிறோம். ஒரு டீஸ்பூன் ஆயில் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதை வதக்கிடலாம். வதங்கிடுச்சு. பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிடலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன், 2 பல் பூண்டு, துருவின தேங்காய் 4 டேபிள் ஸ்பூன், 2 நிமிஷம் சூடு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கறி லீவ்ஸ் சேர்த்துருக்கிறேன். ஓகே, நல்லா வதங்கிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, அதையும் அரைச்சி எடுத்துட்டோம். இனி இதை தாளித்து கொட்ட வேண்டியதுதான். இப்போ நம்ம வெங்காய சட்னியும் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், அருமையான 6 சட்னியும் நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். இது எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கும் தெரியுங்க. என்னுடைய சேனல் வந்து சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. Okay, thank you.